அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்களால் மிகவும் ஒரு பெருமையாக, மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக தன்னுடைய இணையதள அந்த தொண்டர்களுக்காக அவர் மிகவும் அவருடைய ஆழ் மனதிலிருந்து வைக்கப்பட்ட பெயர் தான் விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ற பெயர். அது வந்து பரவிய சிறிது நேரத்திலேயே அவருடைய மிகப்பெரிய ஒரு தொண்டனான, அதாவது அந்த இணையதள தொண்டனான ஒருவர் அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ற அர்த்தத்தை சற்று அவருடைய காதில் வந்து ராங்கா விழுந்துட்டு போல இருக்குது. அதை வந்து அவர் வந்து செக்ஸுவல் வாரியர்ஸ் என்ற அர்த்தத்தை படுத்தி தன்னுடைய நண்பனின் தங்கையிடமே வந்து ஒரு பாலியல் சம்பந்தப்பட்ட சீண்டலை செய்ததை அடுத்து அந்த அண்ணன் மற்றும் உறவினர்களால் வந்து அவர் பிடிக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகி அந்த வீடியோ வந்து வெளியாகி மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. விஜய் அவர்கள் கூறிய தன்னுடைய இணையதள தொண்டர்களுக்காக ஒரு மகிழ்ச்சியாக குறிப்பிட்டப்பட்ட அதே நாளில் இப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு இன்ஸ்டா பிரபலம் வந்து இப்படி ஒரு பாலியல் சம்பந்தமான ஒரு வீடியோ வெளியாகி இருந்தது வந்து விஜயனுடைய தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவாகத்தான் இருக்கின்றது.
அஜித் அண்ட் அரவிந்த் சுவாமி உங்களை எல்லாம் ஓட விட்டு, உங்களை எல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியிலேயே ஓட விட்டு உட்கார வச்சுட்டு, எப்பயும் என் தளபதி என் மக்கள் தேடி வந்திருக்கான் பாரு, அவன் தான்டா ஆண்மகன், அவன் தான் ஆம்பளை.
என்ன அவ்வளவு காட்சி கேக்குதுன்னு நான் கேக்குறேன், சொல்லு. ஆ?
சொல்லு.
இப்படிதான் இருப்பியா? எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி பண்ணிருக்க லைஃப்ல? இல்ல ஈஸியா இருந்துச்சு என் தங்கச்சி கிட்ட பேசுறதுக்கு. உன் கூட டான்ஸ் ஆடுற பொண்ணுங்க எல்லாரையும் நீ இப்படிதான் பண்றியா?
ஒரே நாள்ல பேசிருக்கானா கன்ஃபார்ம்.
சரி, இப்ப இந்த வீடியோ வெளியே வந்துச்சுன்னா உன்னை பத்தி அம்பலம் வெளியே வருமா? சொல்லு.
மச்சான், தயவு செய்து
இது எப்படி இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணிட்டாங்க, மார்க் பண்ணிட்டாங்க, இந்த வீடியோ வந்து எல்லாரும் வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படிலாம் சொல்லுவியா?
மீ டூ.
ஆ? அதான் யூடியூப்ல உட்காந்து ஃபால்ஸ் அலிகேஷன்ஸ் குடுத்துட்டு இருக்கியா உட்காந்து எல்லாருக்கும் எப்படிலாம் மேனிபுலேட் பண்ணலாம், எப்படிலாம் இது பண்ணலான்ட்டு. அந்த போதையை போட்டு தான் வந்து என் தங்கச்சி அந்த மாதிரி பாத்தியா நீ?
குழந்தைங்க ப்ரோ.
உன் குழந்தைங்க இருக்கட்டும், நான் இப்ப நோண்டுறேன் உன் குழந்தைய.
உன் குழந்தைக்காக தான் உனக்காக தான் நம்ம இது பண்றோம். நீ லைஃப்ல இத பத்தி யோசிக்கவே கூடாது.
மச்சான்,
சரி, அப்போ
சத்தியமா நான் பண்ண
நீ கண்டிப்பா பண்ணுவ.
உன் குழந்தைய மட்டும்தான் ட்ரை பண்ண மாட்டேன்.
நீ எப்படி பண்ணாம இருப்ப?
இல்ல ப்ரோ.
எப்படி பண்ணாம இருப்ப? நாளைக்கு உன் பொண்ணுங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கே நீ வந்து ரூட் விடுன்னு யாருக்கு தெரியும்?
ப்ரோ,
அவங்களுக்கே நீ கூப்பிடுன்னு யாருக்கு தெரியும்? உன் பொண்ணுங்க எப்படியும் இதெல்லாம் தெரிய வரும்டா.
சொல்லு.
உன்னை பத்தி அவங்களுக்கு என்ன தெரியும்?
ஒரே நிமிஷம் இரு. சொல்லு, என்னதான் சொல்ல வர?
இல்ல ப்ரோ, அவங்களை கூட சொல்லுங்க ப்ரோ, கூப்பிட்டு.